அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று GnaniBirundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். GnaniBirundavanar ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்று சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது Iraivan Yaar, இறைவனை பற்றிய சித்தர்கள் கூறும் கருத்து என்ன என்பதைத்தான் பார்க்க போகின்றோம். பொதுவாக இறைவன் அப்படிங்கிற சொல்லுக்கு நாம் என்ன அர்த்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, பரம்பொருள், இஸ்லாமில் வந்து அல்லாஹு, கிறிஸ்தவத்தில் பரமபிதா, வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி, இது போன்ற நாமங்களை வந்து இறைவனுக்கு வந்து குறிப்பிடுறாங்க. இது எல்லாமே இறைவன் அப்படிங்கிற ஒரு நாமத்தை தான் சொல்லுகின்றது. அல்லாஹுங்கிற வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் இறைவான அர்த்தம். இந்த பரமபிதா, அருட்பெரும் ஜோதி, பரம்பொருள் எல்லாமே இறைவன் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை தான் குறிக்கின்றது. ஞானிகளும் சித்தர்களும் இந்த இறைவன் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இயற்கையே இறைவன், இயற்கையே இறைவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இயற்கை என்பது என்ன? நீங்க பார்க்குற ஒவ்வொரு விஷயமுமா, நீங்க பார்க்குற ஒவ்வொரு விஷயமா இருப்பது இயற்கை. ஆனால் அதனுள் இருப்பது என்ன? பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் தான் இயற்கை. பஞ்சபூதங்களான் வெளிப்பாடுதான் இயற்கை. அப்ப அந்த பஞ்சபூதங்கள் என்னவாக இருக்கின்றது? ஒவ்வொரு பூதத்தையும் பார்த்தோம்னா அஞ்சு பூதங்கள்: நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுதான் பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது.
இதை சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நமசிவாய நமசிவாய அப்படிங்கிற அஞ்சு எழுத்துக்குள்ளாரதான் இந்த பஞ்சபூதங்களை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது ஒரு குறிப்பிடக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கள் தான். நானானா நிலம், மானானா நீர், சீனானா நெருப்பு, வா அப்படின்னா காற்று, யானாங்கிறது எகாரம் என்பது ஆகாயம். பஞ்சபூதங்களை தான் நமசிவாய என்று குறிப்பிடுகின்றார்கள். இதைத்தான் திருவாசகத்தில் மாணிக்க வாசக சுவாமிகளும் முதல் பாடல்லே சிவபுராணத்தில் கொடுப்பார், நமசிவாய வாழ்க. அப்ப எதை சொல்றாரு? பஞ்சபூதமாகிய இறைவனே வாழ்க அப்படின்னு அதுக்கு அர்த்தமாகின்றது. இந்த சித்த புருஷர்கள் இந்த நமசிவாய அப்படிங்கிறத சொல்லும் பொழுது அதிலும் ஒரு சில ரகசியத்தை வைத்து தான் சொல்கின்றார்கள். அது ஓப்பனா இருக்கா அப்படின்னா ஓப்பனா இல்லை. பல பேர் நமசிவாய நமசிவாய நமசிவாயன்னு எவ்வளவோ பஞ்சாட்சர உருக்கள் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் என்ன பலன் வருகின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கு தான் சிவவாக்கியர் ஒரு அற்புதமான பாடலை சொல்லியிருக்கார். ஆன அஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்துள்ளே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும், ஆன அஞ்செழுத்துளே அடங்கலாவல் உற்றதே. எவ்வளவு ஒரு அற்புதமா சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த உலகத்தில் அண்டமும் அகண்டமும் நீங்கள் வழிபடக்கூடிய ஆதியான ஆதி தெய்வங்கள் மூவரும் அகாரம் மகாரம் என்று சொல்வது எல்லாமே இந்த அஞ்சு எழுத்தில் இருந்து தான் வந்தது. இந்த அஞ்சு எழுத்துன்னு அவங்க சொல்றது என்னது? பஞ்சபூதத்தை சொல்கின்றார்கள். அதோட விளக்கம் தெரியாமல் வெறுமனே அந்த பஞ்சாட்சரத்தினை ஓதுவதனால் எதுவுமே நடக்காது. இது வந்து சத்தியமான உண்மை. இதையும் அவங்களே சொல்றாங்க இன்னொரு பாடல்ல, வெறுமனே பஞ்சாட்சரத்தை ஓதி நான் வந்து பரம்பொருளை அடைந்து விடலாம் அப்படின்று சொல்பவர்கள் முடியாது சித்தர்கள் மார்க்கத்தில் என்பதை சிவவாக்கியரே சொல்றாரு. அதையும் கவனிங்க. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்தில் ஓர் எழுத்தை அறிந்து கூற வல்லீரேல் ஜலஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. அப்போ இந்த அஞ்செழுத்தில் ஓர் எழுத்தை யார் ஒருவர் அறிந்து கூற வல்லீரேல், அந்த அறிந்து அதை உணர்ந்து சொல்ல முடியுமோ அவர்களுக்கு அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலம். அம்பலம்ங்கிறது உங்களோட நெற்றி புருவ மையம். இந்த அம்பலத்தில் தரிசனம் கொடுப்பார் அப்படின்னு அற்புதமாக வந்து இந்த இடத்துல சொன்னாங்க. அம்பலத்தில் தரிசனம் கொடுப்பது ஜோதிமயமானது. நீங்கள் வேற ஏதோ உருவத்தை எல்லாம் கற்பனை பண்ணிக்க வேண்டாம். இது வந்து ஜோதிமயமான தரிசனம், இறை தரிசனம் என்பது. இதைத்தான் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இறைவனை குறிப்பிடும் பொழுது தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், அணுவில் அணுவாக உள்ளவன் இறைவன் அப்படின்ற நாமத்தெல்லாம் நம்ம சொல்றது. ஏன் இப்படிலாம் சொல்லி வச்சிருக்கோம் அப்படின்னோன்னா, எல்லாமாகவும் இயற்கையின் வெளிப்பாடு தான் நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே. அதனால்தான் இயற்கை தான் இறைவன் என்று ஞானிகள் உரைத்தார்கள். மனிதர்களாகிய நாம் கூட பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு தான். அதனால்தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று அவ்வை பிராட்டி சொன்னாங்க. எப்படி ஐந்து ரெண்டு திங்கள் தான் நாம் பிறப்பதற்கு முன்பு தாயின் கருவறையில் ஐந்து ரெண்டு திங்கள் தான் இருந்தோம். எப்படி இருந்தோம்? சிசுவாக. ஐந்து ரெண்டு திங்கள்னா ரெண்டு ரெண்டு மாதம், திங்கள்னா மாதம். இந்த இடத்துல ஐந்து பூதங்களும் இரண்டு இரண்டு மாதங்கள் தாயின் கருவறையில் இந்த சிசுவானது வளர்ச்சி அடைய உதவுகின்றது. கரெக்டாக ஏறக்குறைய ஒன்பதே முக்கால் மாதம் பத்து மாசத்துல தான் வந்து குழந்தை பிறப்பு என்பது வருகின்றது. அதுவும் எப்படி அதுவரை இந்த பஞ்சபூதங்கள் அந்த சிசுவிற்கு உதவியது என்றால், தாயின் தொப்புள் மையம் வழியாக, தொப்புள் கொடி வழியாக பஞ்சபூத ஆற்றல்களும் இரண்டு ரெண்டு மாதம் வந்து டேக் ஓவர் பண்ணிக்குது. அதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சிதை மாற்றத்தில் சிறு அந்த குழந்தையிலிருந்து முதியவர் வரை இந்த பஞ்சபூதங்களோட சுழற்சியில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா மனிதர்களும். இந்த குழந்தைய பாருங்க, முதல்ல காற்று சக்தியில வாழும் சில ஆண்டுகள். அப்பொழுது அந்த குழந்தை வந்து கீழே விழுந்துச்சுன்னா தொண்ணூறு சதம் ஃப்ராக்சர் ஆகாது குழந்தைங்களுக்கு. அது ஓடும், ஒடியாரும், அதோட ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும் அதோட போன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா. ஸோ அது வந்து காற்று சக்தியோட ஆதிக்கத்தில் இருக்கும், துரு துருன்னு இருக்கும் குழந்தைங்க, ஒரே இடத்துல இருக்காது. இது போன்று மனிதனின் இறப்பு வரை ஒவ்வொரு பூதங்கள் தான் மனிதனோட வாழ்க்கையில் பங்கெடுக்கின்றது. அதனால்தான் இயற்கை தான் இறைவன். இறைவனோட ஒரு அற்புதமான படைப்பு வந்து மனித பிறப்புன்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த பஞ்சபூதங்களாகத்தான் நாமே இருக்கின்றோம். நாம் இறை ஒரு துளியாக நம்முள் உயிராக இருந்தாலும் நாம் மொத்த சொரூபமே, மனிதனின் மொத்த சொரூபமே இறையின் வெளிப்பாடுதான். இதை உணர்ந்து புரிஞ்சுங்க. இயற்கை என்பது இறைவனாக உள்ளது, மனிதன் அதன் வெளிப்பாடு.